T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் T N S media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு T N S media மற்றும் T N S உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன், அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்புள்ள சகோதரர்களே, நாம் பின்பற்றக்கூடிய இந்த புனித இஸ்லாமிய மார்க்கம் அறிவையும் ஆன்மீகத்தையும் அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கமாகும். அல்லாஹு தாலா எங்களுடைய புனித வேதமாகிய அல் குர்ஆனை அருள ஆரம்பிக்கும் போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூதுத்துவத்தை துவங்கும் போது எந்த அடிப்படையில் ஆரம்பித்தான் என்பது நாம் அறிந்த விஷயமாகும். சூரா அல் அலக் என்கிற அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்தில் ஐந்தே ஐந்து வசனங்கள் அருளப்பட்டன. அந்த ஐந்து வசனங்களிலும் அல்லாஹு தாலா இக்ரா என்கிற வார்த்தையை ரெண்டு முறை பயன்படுத்தியிருக்கிறார். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். இக்ரா என்றால் ஓது, வாசி என்பது அர்த்தமாகும். இங்கு வாசித்தல், ஓதுதல் என்கிறது ரெண்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லமல் இன்சான பில் கலம், மனிதனுக்கு அவன் பேனை மூலம் எழுத கற்பித்தான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த ஐந்து வசனங்களிலும் அல்லம கற்பித்தான் என்கிற வினைச்சொல் இரண்டு முறை இடம்பெற்றிருக்கிறது. பேனை என்கிற வார்த்தை அங்கு இடம்பெற்றிருக்கிறது. மாலம் தாளமூன், நீங்கள் அறியாதவைகள் என்கிற வார்த்தையும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த வசனங்களை நாம் அவதானமாக பார்த்தால் கற்பித்தல் என்கிறது ரெண்டு முறை, வாசித்தல் என்கிறது ரெண்டு முறை, பேனை என்பது ஒரு முறை. இன்றைய காலத்திலே பேனை எல்லோருடைய கையிலும் இருக்கலாம், அழகுக்கு நாம் சேப்பிலே அடித்திருக்கலாம். ஆனால் அன்று பேனை என்கிறது பலரிடம் இல்லாத ஒரு பொருள், எழுத வாசிக்க தெரியாத காலகட்டம். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா பேனை கற்பித்தல், எழுதுதல், வாசித்தல் என்கிற விஷயங்களை பேசுகிறான் என்றால் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை என்ன?
அறிவுதான் இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கிறது. ஆனால் அந்த அறிவு, கற்றல், கற்பித்தல், வாசித்தல் எல்லாம் எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும் என்றால், இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், உங்களை படைத்த உங்கள் இறைவன் பெயரால் ஓதுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அறிவு என்பது ஆன்மீகத்தோடு கலந்ததாக இருக்க வேண்டும். அறிவு என்கிறது வகியினுடைய அடிப்படையை தன்ன தன்னகத்திலே கொண்டதாக இருக்க வேண்டும். வகியை மிஞ்சியதாக, இறைவனுடைய வேத வெளிப்பாட்டை மிஞ்சியதாக அறிவு இருக்கக்கூடாது. இந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் இந்த அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா மனிதனை படைத்துவிட்டு அடுத்து அவன் செய்த அடுத்த கட்ட வேலையாக எமக்கு சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா. அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா பொருட்களின் பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். மனிதனை படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் மனிதனுக்கு செய்த அடுத்த கட்ட வேலை கற்பித்தல் ஆகும். ஆக இந்த அடிப்படையிலே மனிதனுக்கு அறிவு எவ்வளவு அவசியம், படித்தல் எவ்வளவு அவசியம் என்பதை அல்லாஹு தாலா உணர்த்துகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறிவை நிரூபித்ததற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யுமாறு மலக்குகளுக்கு ஏவினான் என்கிற வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அடிப்படையிலே முஸ்லிம் சமுதாயமாகிய நாங்கள் கற்பதிலும் கற்றுக் கொடுப்பதிலும் வாசிப்பதிலும் பேனை மூலம் எழுதுவதிலும் அதிக அக்கறை கொண்டு அறிவின் மூலம், ஆன்மீகத்தின் பின்புலத்தில் உள்ள அறிவின் மூலம் எங்களை வளர்த்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு அருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா வினா இலக்கம் பன்னிரண்டு. இஸ்லாமிய மார்க்கம் எதனை அடிப்படையாக கொண்டுள்ளது? இஸ்லாமிய மார்க்கம் எதனை அடிப்படையாக கொண்டுள்ளது? இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு முன்னதாக வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.
ملائك الرحمن بنفحته ملائك الرحمن.